என்னடா புதுசாக நிற்குதுன்ட்டு மேலே ஏறிக்கிட்டீங்களா? ஆ, இறங்குங்க. தாரா பேண்ட் வச்சிடாதீங்க, இறங்குங்க. இறங்கு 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 இறங்கு. இந்தா இறங்கு இறங்கு. அம்மா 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 எல்லாம் பேண்ட் வச்சிருக்க. இறங்கு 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 இறங்கு. எப்படி பறந்து போகிறா பாருங்க. ஐயோ, வீட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க, போய் மேய்ஞ்சிட்டு வாங்க. போய் அந்த பக்கம் இந்த பக்கம் போங்க. பூச்சி எதாவது இருக்கா பாருங்க. என்ன வாலாட்டிட்டு இருக்கிறீங்க? படுங்க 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 படுங்க. வராளுங்க பாருங்க, வராளுங்க பாருங்க. படுமுத்து முத்துச்செல்லா, படு முத்துச்செல்லா. அங்கே பாரு, அங்கே வந்தாங்க பாரு அவங்க. முத்துச்செல்லா போய் அம்மா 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 அம்மா. உங்களோட உடம்பு வலியில எனக்கு விட்டுட்டா நான் என்ன பண்ணேன்? ஆ, எனக்கு உடம்பு வலி வந்து யார் செய்வாங்க சொல்லுங்கள்?